Pillai C S Heritage Tex.
வணக்கம், இது உங்கள் C S heritage டெக்ஸ். சேலம்ல இருந்து elampillai வர வழியில் பெருமாக்கோணம்பட்டியில் இருக்குது. நாங்கள் சொந்தமாக தறி வச்சு நாங்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து சேலைகளும் நாங்களே தயாரிக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம், அது உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நான் இப்போ வந்த புது கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து elampillai சாரீஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டஞ்சி மாடல், இது வந்து கோர்வை சாரீஸ்னு சொல்லுவாங்க. பார்டர் கான்ட்ராஸ்ட் வரும். ப்ளவுஸும் முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. சாரீஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் முந்தானி. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜரிகை வரும் உங்களுக்கு, கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பார்டர் கலர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் உங்களுக்கு வந்துடும். சாரி ஃபுல்லுமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான் வரும். இது வந்து விசிறி ஃபோல்டிங்ல இருக்குது, இது வந்து நார்மல் ஃபோல்டிங்ல இருக்குது. நீங்கள் எப்படி கேட்கலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வரும். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து செவன் எயிட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். செவன் ஃபிஃப்டி செவன் எயிட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. டிசைனை பொறுத்து உங்களுக்கு ரேட் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து சில்க் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டு மாடலு. இதுதான் முந்தானி. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரிகை வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே ஜரிகை வரதுனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து பிளைனில் தான் கொடுத்துருப்போம். சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இப்போ சாம்பிளுக்கு மட்டும் தான் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்க் காட்டன். சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து சில்வரில் வச்சிருந்து புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் புட்டா ஒன்று வந்து த்ரெட் புட்டா ஒன்று வரும். இந்த மாதிரி வாங்க ஒரு சீலை உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் முந்தானி. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி த்ரெட் வந்து ஜரிகையில் கொடுத்துருக்காங்க முந்தானி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புட்டாஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும் சாரி ஃபுல்லுமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ சாம்பிளுக்கு மட்டும் தான் வச்சிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் உங்களுக்கு வச்சிருக்கோம். ஆறு டிசைன் உங்களுக்கு இப்போதைக்கு வச்சிருக்கோம். இல்லை செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனும் கலர்ஸ் வரும் உங்களுக்கு.
Please like, share and subscribe to our channel. Thank you.